விக்ராந்த் வணக்கம் சொல்லு. Hello friends, welcome to our YouTube channel Autism boy Vigrandh. Vigrandh, என்னது இன்னைக்கு உன் டேபிள் முன்னாடி என்னென்னலாம் வச்சிருக்க? இங்க பாரு, என்ன வச்சிருக்க? பழங்கள், ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கியா? ஆ, இதெல்லாம் யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தா உனக்கு? ஆ, அம்மாச்சி, தாத்தா சேலத்துலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா உனக்கு? ம், அம்மாச்சி, தாத்தா, ஆ, என்னென்ன பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க? அது என்ன பழம்? கைவை பழமா எடுத்து அது பேரை சொல்ல போற. எங்க எடு, ஆரஞ்சு எடு, கையில எடு, கையில எடு, ஆரஞ்சு எடு, கையில எடு. ஆ, ஆரஞ்சு. ஏய், அது ஆரஞ்சா? இது என்ன பழம்? கை காட்டு, தூக்கு. ஆரஞ்சு எடு. ஏய், இது ஆப்பிள். ஆப்பிள் சொல்லு, தூக்கு. ஆப்பிள். நல்லா ஆப்பிள பாரு, கண்ணில் பாரு. ஆப்பிள் சொல்லு. ஆ, ஆரஞ்சு எடு. ஆரஞ்சு, ஆரஞ்சு சொல்லு. ஆரஞ்சு. இது என்னது? கொடையா? ஆரஞ்சு எடு. அது ஆரஞ்சு, அந்த ஆரஞ்சு. ஆ ஆ, அது என்னது? ஆரஞ்சு. சரி, கீழே வை. ஆ, அப்புறம் அது என்னது? ஆ, அது என்னது? சப்போட்டா பழம். இங்கே காட்டு சப்போட்டா பழத்தை, மூஞ்சிக்கிட்ட வை. சப்போட்டா இங்கிலீஷில் சிக்கு. ம், சரி, கீழே வை. அடுத்தது எது? இதே எடு. ஆ, அது என்னது? வெள்ளரிக்காய் சொல்லு. இங்கே மூஞ்சிக்கிட்ட வை, இப்படி வை, கிட்ட வா. ஆ, இது கிட்ட வை. ஆ, சொல்லு. வெள்ளரிக்காய். இங்கே நல்லா பார்த்து சொல்லு. ஆ, அது என்ன பழம்? மாதுளை. சத்தமா சொல்லு. ஆ, வெய்யே. அடுத்தது அது என்னது? எடு. இது என்ன பழம்? வெரி குட். இது மட்டும்தான் உனக்கு தெரியும் கரெக்டா. வாழைப்பழம். வெய்ய வாழைப்பழத்தை அப்புறம் சாப்பிடலாம். வெய்யே, எடு. இது எடு. இது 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 இது. ம், அது என்னது? பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் சொல்லு. ஆ, வெய்யே.
அதிரசம் காட்டு. அதிரசம் சொல்லு. என்னது? நேந்திரம் சிப்ஸ். சிப்ஸ். நேந்திரம் பழம் சிப்ஸ். இது என்னது? இதை எடு. இது என்னது? ஸ்நாக்ஸ். ஸ்நாக்ஸ். உனக்கு நொறுக்கு தீனி ஸ்நாக்ஸ். ஓகே, thank you சொல்லிடு. எல்லாரும் சாப்பிட வாங்க. எல்லாரும் வாங்க, என் கூட சேர்ந்து பழத்தை சாப்பிடுங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம், பேரிச்சாம்பழம், வெள்ளரிக்காய், சப்போட்டா பழம், சிப்ஸ் சாப்பிட வாங்க. நன்றி, வணக்கம் சொல்லு. Thank you.